எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு ஐந்து, அலகு எட்டு, புதுவை வளர்த்த தமிழ், நன்மையே நலம் தரும். பயிற்சி எண் எட்டு புள்ளி பத்து, கடிதத்தினை முழுமையாக்குவேன். இங்க பாருங்க குட்டிச்செல்லங்களா, இங்க உள்நாட்டு அஞ்சல் தலை கொடுத்துருக்கு. வலது பக்கம் என்னென்ன எழுதணும், அஞ்சல் குறியீட்டு எண் எங்க எழுதணும், நீங்க யாருக்கு எழுத போறீங்க, என்ன எழுத போறீங்க அப்படிங்கிறத ஒன்னொன்னா படிச்சு இந்த இடத்துல என்ன வரணும், உங்களுக்கு என்ன எழுத பிடிச்சிருக்கோ அத எழுதி இந்த கடிதத்தை முழுமையாக்குறீங்களா? இப்படிக்கு வலதுபுறம் வரணுமா இடதுபுறம் வரணுமா அப்படின்னு நீங்க இங்க பாருங்க, மாதிரி கொடுத்துருக்கோம் கடிதம். அந்த மாதிரி கடிதத்தை வச்சுட்டு நீங்க எல்லாரும் எழுதுறீங்களா? கடிதம் சிறப்பாக எழுத அனைவருக்கும் வாழ்த்துகள்.